அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. நம்முடைய சேனல்ல எளிமையான வழிபாட்டு முறைகளையும் மந்திர தந்திர பரிகார முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எதிரிகளாலும் துரோகிகளாலும் தலை குனிஞ்சு நிற்கிறீங்களா? இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. குறிப்பா இது எந்த நாள்லலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி திதி வரக்கூடிய நாள்ல, அல்லது கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல, அல்லது செவ்வாய்க்கிழமையில, அல்லது வெள்ளிக்கிழமை இரவு, அல்லது அமாவாசை இரவு, அல்லது பௌர்ணமி இரவுல செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். தேவையான பொருள் ஒன்னே ஒன்று தாங்க. ஆனா நீங்க மனசுல நம்பிக்கையோடு செய்யணும். எனக்கு இனிமே என் வாழ்க்கையில எதிரி தொல்லை இருக்காது, எந்த துரோகம் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும், துரோகிகளையும் சமாளிக்க முடியும். முதல்ல யார் துரோகிகள் அப்படிங்கிறத நிறைய பேர் தெரிஞ்சுக்காமலே பல கஷ்டங்களுக்கு ஆளாவாங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க கூட இருக்கிறதுல யார் துரோகி அப்படிங்கிறத உங்களால கண்டிப்பா அடையாளம் காண முடியும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த பரிகாரத்தை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எதிரி தொல்லை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் சிறிதளவு விபூதி. நல்லா சுத்தமான பசுஞ்சான விபூதி எடுத்துக்கோங்க. கோயிலில் வாங்கிட்டு வந்து விபூதி வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் உபயோகிக்கக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய விபூதி அல்லது கடையில் போய் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா கோயிலில் இருக்கக்கூடிய விபூதி வந்து மந்திரம் சொல்லி மந்திர உருவேற்றப்பட்ட விபூதி. கோயிலில் இருக்கக்கூடிய விபூதி சாமி பாதத்தில் வச்சு மந்திரம் சொல்லி பூஜை பண்ணி அதை தான் நமக்கு கொடுக்குறாங்க. நாம அந்த வந்து அதை வந்து இதற்காக பயன்படுத்தக்கூடாது. புதுசாக விபூதி வாங்கிக்கோங்க, அல்லது வீட்டில் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற விபூதி எடுத்து பயன்படுத்திக்கலாம். அந்த விபூதியை உங்களுடைய கட்டை விரல், ஆள்காட்டி விரல், அதற்கு அடுத்த விரல், இந்த மூன்று விரல்ட்டு கொஞ்சமாக தொட்டி எடுத்து முதல்ல கண்களை மூடிட்டு கட்டு கட்டு கதிரிடக்கட்டு, முட்டு முட்டு மொழிகள் விதுங்க, செக்கு செக்கு செதில் செதிலாக, சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு, குத்து குத்து கூர்வடி வேலால் அப்படின்னு முருகனை நினைச்சிட்டு இந்த வரிகளை மட்டும் சொல்லுங்க. சஷ்டி கவசத்துல இருக்கக்கூடிய இந்த வரிகளை, இப்ப நான் சொன்ன இந்த வரிகளை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். இந்த வரிகளை சொல்லிட்டு அந்த விபூதியை எடுத்து நீங்க ஊதி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை நீங்க எங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தா பூஜை அறையிலையோ வீட்டுக்குள்ளே இருந்து செய்ய வேண்டாம். வீட்டுக்கு வெளியில அல்லது மொட்டை மாடியில பால்கனியில போய் உட்காந்துக்கிட்டு மனதார வந்து முருகனை நினைச்சிட்டு, எனக்கு வந்து பகை பகைவர்களாலையும் எதிரிகளாலும் துன்பம் இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையில அவமானங்கள் இருக்கக்கூடாது, துரோகங்கள் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிட்டு இதை செய்யுங்க. முடிந்த வரை இதை இரவு ஒன்பது மணிக்கு செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்பு. இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்க. ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதையே நடக்கட்டும்.